இந்த காணொளியில நாம நீக்கல் முறையை பயன்படுத்தி எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இங்க ரெண்டு விதமான வாக்கியங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னா, ரெண்டு எண்களோட கூட்டுத்தொகை எழுபது மற்றும் ரெண்டு எண்களோட வித்தியாசம் இருபத்தி நாலு. அப்படின்னா அந்த ரெண்டு எண்கள் என்ன அப்படிங்கிறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். நாம இப்போ முதல் வாக்கியத்தை வச்சு ஒரு சமன்பாட்டை அமைச்சுக்கலாம். அந்த ரெண்டு எண்களையும் எக்ஸ் மற்றும் ஒய் அப்படின்னு வச்சுக்கிட்டா எக்ஸ் மற்றும் ஒய்யோட கூட்டுத்தொகை எழுபது அப்படிங்கிற ஒரு சமன்பாடு அமையுது. இப்போ நாம ரெண்டாவது வாக்கியத்துக்கு வரலாம். இப்போ இந்த ரெண்டாவது வாக்கியத்தின்படி அதோட வேறுபாடு இருபத்து நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எக்ஸ் கழித்தல் ஒய் சமம் இருபத்து நாலு. நாம எக்ஸ் அப்படிங்கிறத பெரிய எண்ணாவும் ஒய் அப்படிங்கிறத சிறிய எண்ணாவும் எடுத்துக்கலாம். அப்படின்னா நமக்கு வேறுபாடு இருபத்து நாலு அப்படிங்கிற மிகை எண் கிடைக்கும். நமக்கு ரெண்டு சமன்பாடுகள் ரெண்டு மாறிகளை உடையதா கிடைச்சிருக்கு இல்லையா? இப்பதான் நாம இந்த ரெண்டு சமன்பாடுகளை நீக்கல் முறையில தீர்க்கணும். இப்ப நாம இந்த ரெண்டு சமன்பாடுகளை அப்படியே கூட்டலாம். இங்க பாருங்க, இந்த இடது புறத்துல ஒய் அப்படிங்கிற மிகை எண்ணையும் ஒய் அப்படிங்கிற குறை எண்ணையும் கூட்டும்போது அவற்றை அப்படியே நாம நீக்கிடலாம் இல்லையா? அப்படின்னா கூட்டும்போது ஒய்களை நீக்கிட்டு மிகை எண்களான ரெண்டு எக்ஸ்களை கூட்டி ரெண்டு எக்ஸ் அப்படின்னு எழுதலாம். எக்ஸ் கூட்டல் எக்ஸ் சேர்ந்தா ரெண்டு எக்ஸ் இல்லையா? அதுக்கப்புறம் வலது புறத்துல உள்ள எண்களை கூட்டி எழுதுவோம். எழுபதையும் இருபத்து நாலையும் கூட்டினா நமக்கு தொண்ணூத்து நாலு கிடைக்கும். நாம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இங்க நாம ரெண்டு பக்கமும் உள்ள மாறிகளையும் எண்களையும் கூட்டுறோம். ரெண்டு எக்ஸ் அப்படிங்கிறது தொண்ணூத்தி நாலு அப்படின்னு விட கிடைச்சிருக்கு. இப்போ நாம ரெண்டு பக்கமும் ரெண்டால வகுக்க எக்ஸ் சமம் நாற்பத்தி ஏழு அப்படின்னு விட கிடைக்கும். இப்போ நமக்கு ஒய்யோட மதிப்பு என்னன்னு தெரியாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸோட மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டுல பிரதியிட்டா ஒய்யோட மதிப்பை நாம கண்டுபிடிக்கலாம். அப்படின்னா முதல் சமன்பாட்டை எடுத்துக்கலாம். நாற்பத்தேழோட ஒய்யை கூட்ட எழுபது கிடைக்கும். ரெண்டு பக்கமும் நாற்பத்தி ஏழை கழிச்சா நமக்கு ஒய்யோட மதிப்பா இருபத்து மூணு கிடைச்சிரும். சரி, நமக்கு கிடைச்ச இந்த விடைய சரி பார்க்கலாமா? எக்ஸ் மற்றும் ஒய்யோட மதிப்புகளை கூட்ட, அதாவது நாற்பத்தி ஏழு கூட்டல் இருபத்து மூணு அப்படின்னா எழுபது கிடைக்கும். அதே மாதிரி நாற்பத்தி ஏழுல இருந்து இருபத்து மூணை கழிச்சா நமக்கு இருபத்து நாலு கிடைச்சிரும். அப்படின்னா எக்ஸ் மற்றும் ஒய்யோட மதிப்பு இந்த சமன்பாட்டை நிறைவு செய்யுது.